வெற்றி கொடி கட்டு மலைகளை முக்கும் முட்டு லட்சிய வெட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா வெட்டி கொடி கட்டு மலைகளை முட்டும் முக்கும் வரைமுட்டு லட்சிகம் வெட்டும் வரைகட்டு படையெடு படையப்பா கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றித் துளிபட்டு பாறைகள் அட்டை பிளவுற்று உடை கடும்படையப்பா கை தட்டும் மொழிபட்டு நீவிடும் நற்றித் துளிபட்டு பாறைகள் அட்டை பிளவுற்று உடை கடும்படையப்பா வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவர வெட்டி தலை கொன்று நடையெடுப்படையப்பா அவற்று கிளியல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு டையப்பா